TamilCinemaNew.in.
Rajini நடித்த முரட்டுக்காளை, பில்லா ஆகிய படங்களை வேறு நடிகர்கள் வைத்து மீண்டும் படமாக்கப்பட்டதை தொடர்ந்து ரஜினி நடித்த மூன்று முகம் படத்தை மீண்டும் எடுக்க இருக்கிறார் தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர்கள் சங்கத்தின் துணைத் தலைவரான கதிரேசன். ரஜினி அந்த படத்தில் நடித்த அலெக்ஸ் பாண்டியன் என்கிற போலீஸ் வேடம் உட்பட 3 வேடங்களில் அந்த படத்தில் ராகவா லாரன்ஸ் நடிக்க இருக்கிறார். இந்த படத்தை எஸ் கதிரேசனுடன் இணைந்து ராகவா லாரன்ஸ் தயாரிக்க இயக்குனருக்கான தேர்வு தற்போது நடைபெற்று வருகிறது. ரஜினி சாரின் வாழ்த்துக்களோட தான் இந்த படத்தை துவங்குகிறேன் என்று சொல்லும் ராகவா லாரன்ஸ் அடுத்த மாதம் இந்த படத்தின் படப்பிடிப்பு துவங்கும் என்றும் தெரிவித்திருக்கிறார்.
மேலும் சினிமா செய்திகளை தொடர்பு கொள்ள லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.